ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் வெற்றித்தமிழன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டு இருந்தாங்க. சரி அப்பா கடைக்கு போவோமேன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்துச்சு. உடனே நான் அப்பா கடைக்கு வந்தாச்சுங்க. ஆஹ் வந்த உடனே அப்பா வந்து நிறைய லைட்டு ஸ்பீக்கர் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வச்சிருந்தாங்க. ஆஹ் அப்பா கிட்ட கேட்டு, அப்பா இது இது வந்து ஒரு விளம்பரம் பண்ற மாதிரி வீடியோ போடலாமான்னு கேட்டேங்க. ஆஹ் கேட்டோடனே அப்பாவும் சரி போட்டுக்கலாம் வா போடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. நானும் அப்பாவும் கலந்து பேசி எப்படியோ போடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாச்சுங்க. ஆஹ் சரி ஃபர்ஸ்ட் அந்த லைட்டை காட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இதோ காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க இந்த லைட்டு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி மாடல்லாம் நான் எந்த லைட்டுமே பார்த்தது இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு, கிட்டத்தட்ட மூணு ஆப்ஷன் விதமான லைட் இருக்குதுங்க. அது போக நம்ம வந்து கேபிள் மூலியமாவும் இதுக்கு சார்ஜர் ஏத்திக்கலாம். அது அதுக்கப்புறம் சோலார் மூலியமாக கூட நம்ம சார்ஜர் ஏத்திக்கலாங்க. எங்கேயாச்சும் வெளியில எங்கேயாச்சும் போற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கேபிளை மறந்துட்டீங்கன்னா கூட இந்த சோலார் மூலியமா வச்சு நீங்க வந்து சார்ஜர் ஏத்திக்கலாம். இது வந்து நான் வந்து யூஸ் பண்ணிட்டு நான் யூஸ் பண்ணிட்டு எப்படி வீட்டுல இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு வந்து தாங்க உங்ககிட்ட சொல்றேன். நீங்க வந்து உடனே வாங்கிட்டு வந்து உடனே போடுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட சொல்றேன். ஃபர்ஸ்ட் உடனே ஆன் பண்ணி காட்டிடலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு போலாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லைட் எரியுங்க. ரெண்டு லைட் வந்து கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் தாங்குங்க. எட்டு மணி நேரம் தாங்கும் ரெண்டு லைட்டுங்க. இது வந்து கிட்டத்தட்ட நாலு பல்புமே எரியுங்க. நாலு பல்பு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் எரியுங்க. நல்லா இது நாலு மணி நேரம் எரியுங்க. நாலு பல்பு நாலு மணி நேரம் எரியுங்க. அப்ப தேர்ட் தேர்ட் ஆப்ஷன் கேட்டீங்கன்னா ம் ஆ கிட்டத்தட்ட ஒரு ஆறு பல்பு இருக்குங்க. இந்த ஆறு பல்பு குட்டி குட்டி பல்பு தான், ஆனா நல்லா ஃபோக்கஸ் அடிக்குங்க. ஆஹ் இது வந்து யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆஹ் நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் மூலியமா வந்து ஏதாச்சும் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க அப்பா தான் எடுப்பாங்க. நீங்க வந்து இந்த லைட்டு சம்மந்தமா மட்டுமே, அதாவது இந்த எனக்கு பொருட்கள் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நம்பர் மட்டும், ஆஹ் அதுக்கு தாங்க அந்த நம்பரு. மத்தபடி என் கூட பேசுறதுக்கு அந்த நம்பர் கிடையாதுங்க. என் கூட பேசுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தனியா ஒரு குரூப் கொடுத்துருக்கேன். அந்த குரூப் மூலியமா என்ன வந்து நீங்க வந்து பேசிக்கலாங்க. டெய்லியும் கூட பேசிக்கலாம். இது வந்து என் கூட பேச முடியாதுங்க. இது வந்து இந்த நம்பர் என் கூட பேச முடியாதுங்க. இது ஒன்லி ஃபார் கடைக்கு மட்டுமே. ஓகேவாங்க. இதோட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. இதோட மாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா rock light R L eight six five எஸ்ங்க. கீழே என்ன கொடுத்துருக்காங்களா, எட்டு மணி நேரம், அதாவது ரெண்டு பல்ப் இருந்துச்சுன்னா எட்டு மணி நேரம் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் வந்து நல்ல குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒயர் குவாலிட்டி நல்லா தான் சொல்லியிருக்காங்க. இந்த நாலுமே வந்து டியூப்ங்க, டியூப் லைட், அதாவது மேல போடுவாங்களா அந்த டியூப் லைட் வந்து சிறுசா இதுல இருக்குதுங்க. நல்லா ஃபோக்கஸ் அடிக்குங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடனே வந்து சேரும். பாய்.